அவரு எப்பயுமே அவர அவர் வந்து அப்படிதான் எடுப்பாரு.
ஆ.
ஏன்னா அவர் விஸ்வரூபம் தான் எடுப்பாரு. தசாவதாரம் தான் பேர் வைப்பாரு. சரி அவ ஓகேங்களா?
<laughs> இல்ல அவரும் அந்த இதோட சேர்ந்தவர் தான்.
ஆ உண்மதான், உண்மதான்.
ம்.
பெருசா கொண்டாடுவாங்க. சிவனோட பையன் பையன் தான் விநாயகர்.
ம்.
அவர கொண்டாடுவாங்க.
ம்.
முருகன அவங்களுக்கு யாருன்னே தெரியாது. மேக்ஸிமம்.
ம். ஆமா.
மு முருகன கொண்டாட மாட்டாங்க.
ஆமா.
தமிழ்நாட்டுல முருகன பெ- முருகன முருகனையும் கொண்டாடுவோம், விநாயகரையும் கொண்டாடுவோம்.
விநாயகர்.
ஏன் விநாயகர மட்டும் வடநாட்டுல வந்து கொண்டாடுறாங்க? அதுக்கு பின்னாடி சில அரசியல்லாம் இருக்கு. எப்படி இருப்பாரு? எங்க பிறந்தாரு? மயிலாப்பூர்ல பிறந்தாரு அப்படிம்பாங்க.
ம்.
மயிலாப்பூர்ல தான் பிறக்கணுமா அறிவாளிக பூரா? ஏன்னா அங்கதான் ஐயர் அதிகமா இருக்காங்க.
<laughs> அ.
அறிவாளிகள்லாம் மயிலாப்பூர்ல தான் பிறக்கணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
மயிலாப்பூர்ல பிறந்தாருன்னுவாங்க, வாசுகியின் ஒய்ஃப் இருந்துச்சுன்னுவாங்க.
ம்.
நீ மூஞ்சி எப்படி இருந்துச்சுன்னே தெரியாது. அப்ப நீ ஒய்ஃப் பேர் எப்படிடா கண்டுபிடிச்சீங்கன்னு கேட்டா, அது நான் ஆம் கேள்விக்குறி இல்ல.
கேள்விக்குறி தான்.
இது காமெடியா தான்.
ஹாய், ஹலோ மக்களே! வணக்கம். இது உங்கள் vengaitamil. இந்து மதம் அப்படின்னா என்ன? உண்மையிலே இந்து மதம்னு ஒரு விஷயம் இருந்துச்சா? அதுலருந்து எப்படி நம்மலாம் மதம், இந்து மதம் அப்படின்னு சொல்லி நம்மலாம் எப்படி உருவாகி வந்தோம்? யார் அத உருவாக்குனது? அப்படின்ற ஒரு டாபிக்க பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். சரிங்களா? அண்ணே வணக்கம்.
ஆ வணக்கம்.
இந்து மதம். இப்ப கிறிஸ்டியன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, இயேசுன்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் மூலமா தான் கிறிஸ்டியன்ஸ் ஒரு விஷயம் உருவாகி வந்துச்சு. ஒரு மதம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் தெரியும். அதே மாரி முஸ்லிம்ஸ் பார்த்தீங்கன்னா, நபிகள் நாயகம். அவங்க வச்சு தான் அவங்களுக்கு அந்த முஸ்லிம்ஸ் ஒரு மதம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி அவங்கவங்க வரலாற்றுலயே அது இருக்கு. ஆனா, இந்து அப்படின்ற ஒரு மதத்துல நமக்கு கடவுள் எல்லாமே இந்து சாமிகள் அப்படின்னு தான் நம்ம கும்பிடுறோம். ஆனா, இந்துன்ற ஒரு மதம் எப்படி உருவாச்சு? யாருனால உருவாக்கப்பட்டுச்சு? இதுக்கு கிறிஸ்டியன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, ஏசப்பான்னு ஒருத்தர் இருக்காரு. அந்த மாரி இந்துக்கு யார் இத உருவாக்குனது? சிவனா? இல்ல விஷ்ணுவா? இந்த மாரி யார நம்ம சொல்ல முடியும்? இந்து மதம் எப்படி உருவாச்சு?
இந்து மதம் எப்படி உருவாச்சு? இந்துன்னு ஃபர்ஸ்ட் இந்துங்கிறது முன்னாடி இந்துங்கிறது மதம் மதமே கிடையாது.
ம்.
இந்துன்ற மதம்னு ஒண்ணு கிடையவே கிடையாது.
ம். ம்.
இப்ப நீங்க கிறிஸ்டியானிட்டி பார்த்தீங்கன்னா, இயேசுவோட பிறப்புக்கு அப்புறம் அவரோட அவருடைய அவரு பல சிரமங்களை கடந்து அ யூத யூதர்களுக்கு எதிராக சரி கிரேக்கத்துல பெரிய போராட்டத்துல இது பண்ணி, ஆ அப்புறம் சிலுவையில் அறையப்பட்டு நெறைய விஷயம் இருக்கு.
ம்.
நபிகள் நாயகத்துக்கும் அதே மாரி கடவுளே வந்து நேரடியா அவருக்கு கூட அ அவருக்கு அ- அருள் வழங்கி அது மூலமா மதத்த பரப்புனதாகவும் வரலாறு இருக்கு.
ம்.
இந்து மதத்த பொறுத்த அளவுக்கு அப்படி எதுவுமே கிடையாது. இந்து அப்படின்னு நீங்க இந்த உலகத்துல இந்தியாவுல எங்க வேணாலும் எங் எந்த கல்வெட்டு ஆராய்ச்சி எங்க போனாலும் இந்துன்ற விஷயம், இந்துன்ற பேர்ல நீங்க ஒரு கல்வெட்டு கூட பார்க்க முடியாது.
ம்.
அதனால என்னால உறுதியா சொல்ல முடியும். புரியுது.
இந்துன்ற பேரு எந்த ஒரு இதுலயுமே இல்ல.
எந்த ஒரு கல்வெட்டிலுமே இதுவரையும் பொறிக்கப்படவே இல்ல.
ம்.
அப்புறம் சாமிய சொல்ல வந்தீங்க.
ஆமா.
கிறிஸ்டின் யார கும்பிடுறாங்க? இயேசு இயேசு பிரான கும்பிடுறாங்க.
ம். ம்.
முஸ்லிம்ஸ் அவங்க உருவ வழிபாடு கிடையாது.
ஆமா.
அவங்க அ இயேசு வந்து அவரு இறை தூதர் தான். நபிகள் நாயகம் அவர்களும் இறை தூதர் தான். எ அவங்க கடவுள் கிடையாது.
ம்.
சரிங்களா? ஆனா இந்து மதத்துல எந்த சாமிய கும்பிடுறாங்க?
சொல்ல முடியாது. எவ்வளோ சாமி இருக்கு.
பெரு நானே சொல்றேன்.
ம்.
பெரும்பான்மையோர் பெரும்பான்மையானோர் அ சிவன் முதல் முத முதல் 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 முதற் கடவுளா சிவன கும்பிடுறாங்க, விஷ்ணுவ கும்பிடுறாங்க.
ஆ அதான் ஃபர்ஸ்ட்டே நான் சொன்னேனே. ம். ம்.
அது மட்டுமா? அது மட்டுமா இல்ல.
ராமர கும்பிடுறாங்க. இப்ப இந்த ராமர் கும்பிடுறாங்க.
அ விஷ்ணுன்ற போதே ராமர் ராமர் அவதாரம் வந்துருது.
ஆமா. ராமர். ம்.
சோ இது மாரி வருது.
ம்.
ஆனா நம்ம தமிழ்நாட்ட எடுத்துக்குவோமே, நம்ம எல்லாரும் சிவன் மட்டும் தான் கும்பிடுறோமா?
ம். புரியல.
இல்ல.
ம்.
நமக்கு நெறைய சாமிகள் இருக்கு.
ம், ம், ம்.
புரியுதுங்களா? நெறைய சாமிகள் இருக்கு. அய்யனார், கருப்புசாமி, அ காளியம்மன், பெண் தெய்வங்கள் இருக்கிற காளியம்மா, மாரியாத்தா அது மாரி நெறைய போயிட்டே இருக்கு.
ம்.
அ நார்த் இந்தியால எடுத்துக்கிட்டீங்கன்னா, அவங்க மேக்ஸிமம் வந்து விநாயகர கொண்டாடுவாங்க.
ம்.
விநாயகர் சதுர்த்தி பெருசா கொண்டாடுவாங்க. சிவனோட ப- பையன் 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 தான் விநாயகர்.
ம்.
அவர கொண்டாடுவாங்க.
ம்.
முருகன அவங்களுக்கு யாருன்னே தெரியாது. மேக்ஸிமம்.
ம். ஆமா.
மு- முருகனை கொண்டாட மாட்டாங்க.
ஆமா.
தமிழ்நாட்டுல முருகனை பெ- முருகனை முருகனையும் கொண்டாடுவோம், விநாயகரையும் கொண்டாடுவோம்.
விநாயகர்.
ஏன் விநாயகரை மட்டும் வடநாட்டுல வந்து கொண்டாடுறாங்க? அதுக்கு பின்னாடி சில அரசியல்லாம் இருக்கு. விநாயகர் சதுர்த்தி, விநாயகர் ஊர்வலம், இது அரசியல்.
ம்.
அதை நம்ம அதை நம்ம பேசி அப்புறம் பேசலாம்.
ஜாதி கலவரம்.
பேச வேண்டிய அவசியம் வந்தா கண்டிப்பா பேசலாம்.
ம். ம்.
ஆனா இந்து மதம், இந்து அப்படின்னா இப்ப முற்காலத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா லெமூரியா, அதாவது குமரிக்கண்டம், லெமூரியான்னு அழைக்கப்படுற குமரிக்கண்டம், அது நமக்கு சவுத்துல தான் வந்து கடல்ல உள்- அஹ் அழிஞ்சு போச்சுன்னு சொல்றாங்க.
ம்.
அங்க நடந்த அந்த அங்க வாழ்ந்த மன்னங்க தான் ஆஹ் பாண்டியர்கள். முதல் முதல் பா- முதல் முதல் கால பா- முற்கால பாண்டியர்கள் சொல்லக்கூடிய மன்னர் தான் சிவன். அந்த சிவனை தான் வந்து ஆஹ் இன்னைக்கு வரையும் ம- அந்த மன்னரை சிவ சிவன் தான் சாமியா கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
ஆஹ் மனிதன் மனிதனுக்கு பிறந்த மு- முற்காலத்துல வந்து அறி எல்லையற்ற அறிவாற்றலும் பெரிய பேராற்றலும் உள்ள உள்ளவங்களா தான் இருந்தாங்க. அந்த வகையில வந்து சிவனை வந்து நம்ம கும்பிட்டோம்.
ம்.
ஆஹ் ஆங்கிலேயர்கள் ஆங்கிலேயர்கள் வருவதற்கு முன்பு இது இந்தியா அப்படின்னு அவங்களுக்கு தெரியாது. அவன் இந்தியான்னு குறிப்பிடல.
ம்.
நம்ம ப- ப- த- ப- பாரதம்னு சொல்லி கே- கே- கேள்விதான் பெற்றிருக்கோமே தவிர வந்து இந்தியா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரியாது. இந்து மதம், இந்துக்கள் மட்டும்தான் வாழ்றாங்கன்னு சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா இந்து இந்துக்கும் இந்து மதத்துக்கு முன்னாடி சைவம் அப்புறம் வைணவம் ரெண்டு பெருசா இருந்தது.
ம்.
நிறைய இருக்கு. இதுல நம்ம வந்து பெருசா பாக்குறது வந்து சைவம் வைணவம் தான். இன்னைக்கு நடக்கிற ஜாதி கலவரம் மாதிரி மத கலவரம் மாதிரி அன்றைய காலகட்டத்துல ஆஹ் சைவமும் வைணவமும் அடிச்சுக்கிட்டதா சண்டை வரலாறு இருக்கு.
ஆமா. இந்த விஸ்வரூபம் படத்துல கமல்.
விஸ்வரூபம் தசாவதாரம்.
தசாவதாரம் படத்துல கமல் சார்.
அவரு எப்பயுமே அவர் அவர் வந்து அப்படிதான் எடுப்பாரு.
ஆ.
ஏன்னா அவர் விஸ்வரூபம் தான் எடுப்பாரு, தசாவதாரம் தான் பேர் வைப்பாரு. சரி, அவ ஓகேங்களா?
<laughs> இல்ல அவரும் அந்த இதோட சேர்ந்தவர் தான்.
ஆஹ் உண்மைதான் உண்மைதான்.
ம்.
ஆஹ் இப்ப வ- சைவம் வைணவம் இருந்துச்சுங்களா? அதன் பிறகு அதன் பிறகு வந்ததுதான் இந்து மதம் அப்படின்னு சொல்றோம்.
ம். ம்.
ச- சைவம் வைணவம் மட்டும்தான் இருந்துச்சான்னு கேட்டீங்கன்னா இல்ல. ஆசீவகம்னு ஒண்ணு இருந்துச்சு.
ம்.
இப்ப நம்ம தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம வந்து குலதெய்வங்கள் கும்பிடுறோம்.
ம்.
கருப்பசாமி, அய்யனார், முனியப்பன், இந்த மாதிரி சாமி நிறைய அவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குலதெய்வம் இருக்கு.
ம். ம். ஆமா.
சரிங்களா? ஆஹ் நம்மளோட அவங்க கலாச்சார மாறுபட்டு இப்ப வந்து நம்ம வந்து இப்ப நம்ம அஹ் ச- சவுத்துல சாமி கும்பிடுறவங்க எல்லாம் வந்து ஆஹ் என்ன சொல்றது, ஆடு இதெல்லாம் வந்து பலி கொடுப்போம்.
ம்.
ஆமா, தலித்து தலித்து இந்துக்களே தலித்துகளே வந்து மாடு அந்த மாதிரி பன்றி முதற்கொண்டு எல்லாத்தையும் பலி கொடுக்கும்.
ம்.
ஆனா வந்து ச இவங்க சொல்ற இந்து அந்த சைவம் வைணவம் அப்படின்றதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த அந்த பலியிடுதல்லாம் இருக்காது.
ம். ம். ம்.
சரிங்களா? ஆஹ் அந்த அந்த மாதிரி பார்க்கும்போது இந்து இந்துன்ற பேரு யார் வச்சாங்க அப்படின்னா அது பதிலே கிடையாது. ஏன்னா யாருமே இந்துன்னு பேர் வைக்கல.
ஓகே.
ஆஹ் இந்தியா அப்படின்னாலும் அதுவும் யாரும் வந்து வைக்கல. வெள்ளைக்காரன் வந்து க- அவனா வந்து அஹ் சிந்து சமவெளி நாகரிகத்தை ஒட்டி நம்ம வாழ்ந்ததுனால அது மருவி சிந்து அப்படின்றது மா மருவி இந்து அப்படின்னு சொல்லி வரலாம்.
ம்.
ஹிந்து, இந்தியா.
ம்.
இப்ப பிஜேபி காரங்க சொல்றாங்க இந்து ராஷ்டிரம் அப்படின்னு சொல்லி அப்படி ம- மருவிதான் வந்து வந்திருக்கே தவிர
ம். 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 அவங்களால இந் சிந்துன்னு கூப்பிட முடியல அப்படின்னால இந்துன்னு கூப்பிட்டு பழகிட்டாங்க.
ம், இந்த இன்ன இது பெரிய எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா சமீபத்திய அகழ்வாராய்ச்சி கீழடி கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறுன்னு நினைக்கிறேன், பதினாலு பதினஞ்சு அதுல இருந்து கீழடியில ஆய- அகழ்வாராய்ச்சி போய்கிட்டு இருக்கு.
ம். மதுரையில.
ஆமா, இதுவரையும் வந்து அங்க இறைவன் இறைவனை வச்சு வழிபட்டதா எந்த ஒரு இதுவுமே எடுக்கல, எந்த ஒரு குறியீடும் இல்லை, எதுவுமே இல்லை.
ம். ம்.
பொதுமக்கள் தாலிகள் அது நிறைய கிடைக்குதே தவிர அவங்க சாமியை வச்சு வழிபட்டாங்க அப்படின்னு ஒரு சிவலிங்கம் கிடைக்கல, எதுவுமே கிடைக்கல.
ம். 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 ம்.
அப்ப என்னைய பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா நம்ம முற்காலத்துல வாழ்ந்த நம்ம மூத மூதாதையர்கள் ஆஹ் என்ன என்ன சொல்றது, இயற்கையவே தெய்வமா வந்து வணங்கி வாழ்ந்திருக்காங்கன்னு தான் சொல்லணும்.
ஆம். ம்.
சோ நீங்க கேட்ட கேள்விக்கு இதுதான் பதில். இந்துன்றதுக்கு யாரும் பேர்லாம் வைக்கல.
அப்ப இப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா, இப்ப இந்து முன்னணி கட்சியில அப்படிலாம் இருக்குதுங்களா?
அது இப்ப இருக்கு. இப்ப அதாவது வெள்ளைக்காரன் வந்துட்டு போனதுக்கு அப்புறம் வந்துட்டு போனதுக்கு அப்புறம் இல்ல, வெள்ளைக்காரன் வந்து ஒரு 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 நூறு வருஷம் ஒரு ஒரு நூற்றாண்டு ஆ- இங்க ஆட்சி ஆட்சி அமைச்சு ஆட்சி புரிஞ்சதுக்கு அப்புறம் இ- இந்தியான்னு பேர் மா- இப்ப விவேகானந்தர்லாம் பிறந்ததுக்கு அப்புறம் விவேகானந்தர் அந்த ஸ்பீச் சிக்காகோல போய் ஸ்பீச் கொடுக்குறப்ப எல்லாம் இந்து- இந்து- இந்துன்ற பேர் வந்துச்சு.
ம். ம். ம்.
பேர் வச்சுட்டாங்க. ஆனா யாரு வச்சாங்கன்றதுதான் இப்ப பிரச்சனை.
இப்ப வரையும் தெரியல. இப்ப நமக்கு ஒரு முக்கியமான கொஸ்டின் தெரியுமாண்ணே? தமிழர்கள்,
ம்.
ஹிந்திக்காரர், சரிங்களா?
ம்.
ஹிந்தி பேசுறவங்க, தமிழ் பேசுறவங்க, கன்னடா, தெலுங்கு இந்த மாதிரி எது பேசுற மாதிரினாலும் கிறிஸ்டின்ஸ தனியா பிரிச்சிருங்க, முஸ்லிம்ஸ தனியா பிரிச்சிருங்க.
ம். ம்.
இவங்க எல்லாருமே ஒன்னா இருக்கிற இந்துக்களா?
ம்.
இப்ப அமெரிக்காக்காரங்களும் கிறிஸ்டின்காரங்க இருக்காங்க, சரிங்களா? அதே மாதிரி இந்தியாவிலயும் கிறிஸ்டின்காரங்க இருக்காங்க. இந்த மாதிரி அவங்க எல்லாம் மொத்தமா கிறிஸ்டின்ஸ் நம்ம சொல்ல முடியும்.
ம்.
இந்த மாதிரி இவங்க எல்லாருமே, ஆனா அவங்க ஹிந்தி அவங்களோட வழிபாடுலாம் வேற, அவங்களோட நாகரிகங்கள்லாம் வேற, நம்மளோட நாகரிகங்கள்லாம் வேற. தமிழர்கள் தமிழர்கள் இந்துக்களா? இதுக்கான பதில் இருக்குங்களா?
தமிழர்கள் இந்துக்களா அப்படின்னு கேட்டா, இப்ப கவர்மெண்ட் இதுபடி பார்த்தீங்கன்னா, இப்ப இந்துக்கள் தான்.
ம்.
நம்ம நம்மளோட இப்ப என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல நான் நான் படிச்ச புத்தகங்கள், தரவுகள், பார்த்த தரவுகள் எல்லாம் வச்சு பார்க்கும்போது, தமிழர்கள் அப்படிங்கிறது வந்து த த வேற ஒரு ம மதம்னு கூட சொல்ல முடியாது.
ம்.
அது ஒரு நாகரிகம், அது ஒரு தனிப்பட்ட பண்பாடு, கலாச்சாரம் அந்த மாரி இப்ப போயிரும்.
ம், ம். ம்.
ஏன்னா நமக்கு இங்க ஒரு சாமி இல்ல. நெறைய சாமி இருக்கு.
ஆமாங்க.
ஆமா. நெ நெறைய தெய்வங்கள வழிபடுறோம். நெறைய வ- வழிமுறைகளையும் பின்பற்றுறோம்.
ம்.
சோ நம்ம வந்து இந்துக்களான்னு கேட்டா, கவர்மெண்ட் நம்மள இந்துவா அறிவிச்சிருக்கு.
அதான், அதான் சொல்றேன். தமிழர்கள் வந்து இந்துக்கள் பட்டியல்ல நம்மள சேர்க்கப்பட்டிருக்காங்க.
சேர்க்கப்பட்டிருக்காங்க. அவ்வளவுதான். நம்ம நம்ம மட்டும் இல்ல.
சரிங்களா? நம்ம வந்து ஆ.
நம்ம மட்டும் இல்ல.
அ.
ஆ முழு முழு இந்தியாவுமே அப்படித்தான்.
முழு இந்தியாவும்.
இந்தியாவுமே அப்படிதான். ஆ.
மொத்தமா எல்லாருமே நம்ம எல்லா பேருமே எல்லா வேற வேற இந்தியாக்கள் இந்தியாவுல இருந்த வேற வேற ஆட்கள்லாம் மொத்தமா சேர்ந்து உருவாக்கப்பட்டது தான் இந்து மதம்.
இந்து மதம்.
அப்படித்தானே வந்திருக்கு?
அப்படித்தான் வந்திருக்கு. அப்படித்தான்.
அப்ப இதுக்கு முன்னாடி இருந்த பாகிஸ்தான் நம்ம இந்தியாவோட சேர்ந்து இருந்துச்சு. சரிங்களா? இப்படி நம்ம இந்தியாவுக்குள்ள நெறைய நாடுகள் வந்து முன்னாடி ஒன் ஒன்றிணைந்து தான் இருந்துச்சு. அங்கேயும் இப்ப இந்துக்கள் இருக்காங்களா? இருந்தாங்களா?
இருக்காங்க. பாகிஸ்தான்ல இந்துக்கள் இருக்காங்க. இந்து கோயில் இருக்கு.
ம்.
இந்து கோயில்கள் இருக்கு. இல்ல எல்லா எல்லா நாட்டிலயுமே இருக்கு. அமெரிக்கால கூட இருக்கு. ம- மலேசியால முருகன் கோயில், புகழ்பெற்ற முருகன் கோயில் இருக்கு.
ஆமா. அதான் இப்ப உருவானதானே நான் கேட்கறது.
ஆ எல்லாம் எல்லாமே இப்ப உருவானது. அந்த காலத்துல இருந்துச்சா அப்படின்னா, கண்டிப்பா இருந்துச்சு. ஏன்னா அ ச- சிவன் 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 சிவலிங்கம் கிடைக்காத இடமே இல்லையே இந்தியாவுல.
ம், ம்.
ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடி வரையும் நீங்க எங்க தோண்டுனாலும் சிவலிங்கம் தான் கெ- கிடைச்சிட்டு இருந்துச்சு.
ம், ம்.
சோ அந்த வகையில பார்க்கும்போது இந்துக்கள் வந்து எல்லா இடத்துலயும் ப- பரவலாவே வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ம். ஆனா எங்கேயுமே வந்து கரெக்டான மெஜாரிட்டியா கிடையாது. இப்ப ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, உலகத்திலேயே ஃபர்ஸ்ட் பார்த்தா கிறிஸ்டியன்ஸ் தான்.
நம்ம கிறிஸ்டியன் தான்.
இந்துக்கள் கிடையாது. ஆனா இந்துக்கள் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க அப்படின்னு சொன்னா, அவங்க வந்து தமிழோட சேர்ந்து வரவே வரவே வராது. தமிழர்கள்ன்ற வந்து பழங்காலத்துல இருந்த பழங்காலத்துல இருந்த தமிழர்களோட அ நாகரிகம் எல்லாமே வேற.
ஆமா, நம்ம பண்பாடு, கலாச்சாரம் எல்லாமே நம்ம முற்றிலும் மாறுபடுவோம்.
இப்ப
இப்ப வந்து பாத்தீங்கன்னா, ஐயர் இப்ப ஒவ்வொரு ஒவ்வொரு குலத்துக்கும் ஒவ்வொரு குடிக்கும் ஒரு ஒரு குலத்தொழில் இருக்கும்.
ம், ம்.
ஏறு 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 உழுதல்.
ம்.
முக்கியமா சொல்ல போனோம்னா நெல் நாகரிகம்.
ம்.
நெல் நாகரிகம்ன்றத அறிமுகப்படுத்தியதே தமிழர்கள் தான்.
தமிழர்.
உழவு, விவசாயம்.
ம்.
அத அடிச்சுக்கிறதுக்கு தமிழன விட்டா வேற யாரு வேற யாருமே கிடையாது. மிஞ்சி மிஞ்சி போனா நார்த் இந்தியன்ஸ் என்ன போ என்ன விளைய வச்சு என்ன விளைவிச்சிருவாங்க? கோதுமை.
ஆமா.
அ தமிழ்நாட்டுல இருந்து அரிசி.
ம்.
கோதுமையும் சரி, காய்கறிகள்.
ம்.
நம்மள்ட்ட இருக்க காய் காய்கறிகள் மாரி வேற எங்கேயாவது விளைவிக்கிறாங்களா? கிடையாது.
இதோட தரம் வேற மாரி.
நம்மளோட தரம் வேற மாரி இருக்கும். நம்மகிட்ட இருக்க அந்த மண், நம்மளோட மண்.
மண்.
அ வீரத்திலயும் சரி, மத்த பொருளாதாரத்திலயும் சரி, மிக முக்கிய ஒரு இதா தான் நாம நம்ம இருந்திருக்கோம்.
ம், ம்.
அ ராஜராஜ சோழனா இருக்கட்டும், சிற்ப கட்டடக்கலையில இருந்து எல்லாமே.
ம்.
இதுல இந்த இந்துஸ் அப்படின்னு சொல்லி ப- கையை உயர்த்தி பிடிக்கிற ஐயர்ஸ் ஐயர் இருக்காங்கல்ல, அவங்களோட குலத்தொழில் என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
ம். என்னண்ணே அவங்க அவங்க பூஜை பண்றது.
ம், வேற?
ஆமா, வேற என்ன வேலை இருக்கு?
அதாவது உழவு தொழில் செஞ்சு, ஆஹ் ஆஹ் கூலி வேலை செஞ்சு, கட்டிடம் கட்டி, இருக்க எல்லா வேலையுமே செய்யறாரா.
ம். ம். ம்.
மற்ற மற்றவங்க எல்லாம் பிற்படுத்த ஜாதி, மிகவும் பிற்படுத்த ஜாதி, இந்துக்கள் சொல்றேன்.
<laughs>
தாழ்த்தப்பட்ட தாழ்த்த தலித்திலே தாழ்த்தப்பட்ட தலித்துலாம் இருக்காங்க.
ஆ.
அதுலயும் வந்து தலித்துல த- தாழ்த்தப்பட்ட தலித்துல தாழ்த்தப்பட்ட தலித்து உள் இல் இட இடஒதுக்கீடு, உள் இடஒதுக்கீடு எல்லாம் இருக்கு. ஆனா அந்த இவங்க குலத்தொழில்னா என்னன்னே தெரியும், என்ன நீங்களே சொல்றீங்க.
ம். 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 ஆமா.
ஆனா அவங்க தான் ஃபர்ஸ்ட். எப்படி? ஆனா அவங்க அது நான் ஏன் இந்த இதை சொல்றேன்னா, இந்துக்கள்னா அவங்க தான் வந்து அஹ், முன்னு முன் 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 முன்னாடி கையை தூக்குறவங்க அவங்களா தான் இருக்காங்க.
ஆமா. முன்னுரிமை.
ஆர்எஸ்எஸ், பிஜேபி யாரா இருக்கட்டும், அதுல ப- பி- பின்னாடி நின்னு பாத்தீங்கன்னா வந்து ஐ- பிராமின்ஸ் தான் இருப்பாங்க.
ம். ம், ம்.
அவங்க குலத்தொழில் சாமி கும்பிடுறது மட்டும்தான்.
ஆர்எஸ்எஸ் ஃபுல்லாமே இந்துக்கள் தான். அது இந்துக்களால உருவாக்கப்பட்டதா?
இந்துக்களால் உருவாக்கப்பட்டது கிடையாது. அது வந்து பிர- என்ன சொன்னது, ஆர்எஸ்எஸ்ங்கிறதே வந்து பிராமின்ஸ் பேக் பேக் பேக்ரவுண்ட் தான் இருக்கு.
அது எப்ப உருவாச்சு எப்படின்னு தெரியுங்களா?
அது எப்ப உருவாச்சுன்னா,
காங்கிரஸ் மட்டும் தான் மெஜாரிட்டியா இருந்துச்சு.
காங்கிரஸ் கட்சி மட்டும்தான் இருந்துச்சு இந்தியாவுல.
ஓகே.
காங்கிரஸ் ஏன்னா வெள்ளைக்காரன் வந்து இந்த ஓட் கடைசியா ஒரு ஜனநாயக வாக்கெடுப்பு நடத்தினப்ப காங்கிரஸ்னு ஒரு கட்சி மட்டும்தான் எதிர்த்து நின்னுச்சு.
ம். ம், ம்.
இவரு வேற வேற கட்சி இல்லையே காங்கிரஸ். அதனாலதானே ஐம்பது ஆண்டு காலம் வந்து காங்கிரஸ் ஆட்சியில இருந்துச்சு.
இப்ப ஆனா அந்த காங்கிரஸ்னால வந்து பிஜேபிய பிஜேபின்றது ஆர்எஸ்எஸ் ஓட அதோட கட்சி தானே.
ஆமா, அதாவது பிஜேபி ஆர்எஸ்எஸ், பிஜேபிக்கு வந்து ஆர்எஸ்எஸ் தாய் வீடு.
ம்.
இங்க வளர்த்து அங்க போய் விடுவாங்க.
ம்.
இங்க வளர்த்து இங்க வளர்த்துனா நீ என்ன பண்ணணும், மிலிட்டரிக்கு அனுப்புற மாதிரி தான்.
ம்.
எங்க கேம்ப்ல வந்து உனக்கு எல்லா பயிற்சியும் கொடுத்து நீ போய் அங்க போய் விளையாடு.
ம்.
இன்னைக்கு இருக்க நம்ம உயர் திரு அமித்ஷா, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாரத பிரதமர் மோடி ஆகட்டும், ஆஹ் ராஜ்நாத் சிங் ஆகட்டும், ஆஹ் பாதுகாப்புத்துறை, எல்லாருமே வந்து ஆர்எஸ்எஸ் ஓட செல்ல பிள்ளைகள் தான்.
ம்.
இந்த முன்- முன்னாடி இருந்த எல்கே அத்வானியா இருக்கட்டும், இல்ல வாஜ்பாயா இருக்கட்டும், எல்லாருமே ஆர்எஸ்எஸ்ல பயிற்சி பயிற்சி எடுத்தவங்க.
அதனாலதான் ம். ம். ம்.
அஹ் அம்மையார் இந்திரா காந்தி எமர்ஜென்சி அறிவிச்சப்பெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்துல இருந்தவர் தான் வாஜ்பாய்.
ம்.
இறங்கினவரு, ஜெயிலுக்கு போனவர்.
அண்ணே, இந்த ஆர்எஸ்எஸ் அதோட விரிவாக்கம் என்னன்னு தெரியுங்களா?
ராஷ்டிரிய சுயம் சேவக்.
இன்னொரு டைம் சொல்லுங்க.
ராஷ்டிரிய சுயம் சேவக்.
ம். இது வந்து இத உருவாக்கி தான் காங்கிரஸ அழிச்சிருக்காங்க. அதாவது தள்ளியிருக்காங்க.
இல்ல, அப்படி அப்படி சொல்ல முடியாது.
பின்தள்ளியிருக்காங்க. ம்.
ஆர்எஸ்எஸ் உருவானதுக்கு காரணம் இந்த இந்துக்கள் சொல்லி அழைக்கப்பட்டுக்கிறவங்க. இந்துக்கள் எங்களை நாங்க பாதுகாத்துக்கிற ஒரு ராணுவ மாதிரி அப்படின்னு சொல்லலாம்.
ம். அவங்க ம்.
அப்படி ஆரம்பிச்சு எ- இந்துக்களை முன்னிலைப்படுத்தணும். ஆஹ் அ பல என்ன சொல்றது? தொ எ எண்பத்தஞ்சு பெர்சன்ட் வாழ் இந்துக்கள் வாழ்ற நாட்டுல, இந்து தான் ஆளணும் அப்படின்றது தான் அவங்களோட சித்தாந்தம், கொள்கை எல்லாமே.
ம், ம், ம்.
ரெண்டாயிரத்தி பதினாலு தான் மொத மொத பிஜேபி ஆட்சிய புடிக்குது. அதாவது ஆஃப்டர் வாஜ்பாய் வாஜ்பாய் ஆட்சிக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலுல.
ரெண்டாயிரத்தி ம்.
இப்ப மோகன் பகவத் சொல்றாரு. அ அவர்தான்
யாரு மொத மொத அந்த கட்சியில இருந்து ஆட்சிய பிடிச்சது?
பிஜேபியா? பி பிஜேபில மொத மொத ஆட்சி வாஜ்பாயோட தலைமையில தான் ஆட்சி.
பிஜேபி. அதுக்கப்புறம் அதோட வளர்ச்சி எப்படி இருந்துச்சு? இந்துக்களுக்கு என்ன ஒரு நல்லது பண்ணாங்க? நல்லா விஷயம் பண்ணாங்க.
இந்துக்களுக்கு மட்டும் இல்ல.
ஆ.
இந்துக்கள் அவங்க ஒட்டுமொத்தமா எல்லாத்துக்கும் நல்லது தான் பண்ணாங்க.
ம், ம்.
ஆ என்ன சொல்றது? அவங்க வந்து பொக்ரான் அணு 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 அணு
ம். அப்ப இருந்த ஆட்சி காலத்துக்கும், இப்ப இருக்க ஆட்சி காலத்துக்கும் நெறைய டிஃபரண்ட் இருக்குங்களா?
அப்ப வாஜ்பாயோட ஆட்சி காலத்துக்கும், இப்ப மோடி ஆட்சி காலத்துக்கும் நெறைய வித்தியாசம் இருக்கு.
ம்.
வாஜ்பாயோட ஆட்சி காலத்துல யாரு வந்து பெருசா அந்த இந்த இந்துத்துவா, <tsk> இந்து ராஷ்டிரம் அந்த மாரி பெருசா யாரும் வாய் தொறந்து இன்னைக்கு எல்லா சாமியாரும் பேசுறாங்கல்ல, அது மாரிலாம் பேச அப்ப பேச மாட்டாங்க.
ம். ம். ம்.
ஒரு ஆக்கப்பூர்வமான ஸ் ஆக்கப்பூர்வமான விஷயங்கள்ல ஈடுபட்டாங்க.
ம்.
சடனா கார்கில் போர் வந்துச்சு நைன்டீன் நைன்டி நைன்ல.
ம்.
பலத்த பெரிய அடி குடுத்தாங்க.
ம், ம்.
பெரிய அடி குடுத்தாங்க. அந்த இந்தியா நெனைச்சிருந்தா க க கார்கில தாண்டி பாகிஸ்தானுக்குள்ளேயே நுழைஞ்சிருக்க முடியும்.
ம்.
இந்த வாய்ப்புகள் இருந்துச்சு.
ம்.
நம்ம இந்திய இறையாண்மையை வந்து பின்பற்றதுனால நம்ம அங்க முன்னேறி போல.
ம்.
அதோட நம்ம பின்தங்கிட்டோம்.
அப்ப இந்துன்றது எப்படி உருவாச்சு? அதுக்கான பேரோட விரிவாக்கம் இப்ப வரை எந்த ஒரு இதுலயுமே கிடையாது.
இந்து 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 மதம் எப்படி உருவாச்சுன்னு யாரும் ஒரு ஒரு ஆள் சொ சொ சொந்தம் கொண்டாடிறவே முடியாது.
ம்.
இந்த பண்பாடு, கலாச்சாரம் இது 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 இதோட இதோட ஒற்றுமையோட வடிவம் தான் இந்து.
இதுகள வச்சு இந்து.
அப்படி வழிபாட்டு முறை.
ஆ.
இப்ப முன்னாடி மாரி இல்ல. இப்ப சிவன் கோயிலுக்கு போறவங்க சிவன் கோயிலுக்கு போறாங்க, விஷ்ணு கோயிலுக்கு போறாங்க, விஷ்ணு கோயிலுக்கு சிவன் கோயிலுக்கும் போறாங்க.
ம்.
அதனால வந்து முன்னாடி முன்னாடி இருந்த மாரி ப நான் நான் சொன்ன மாரி ப முன்னாடி ரொம்ப பழைய காலத்துல இருந்த சைவ வைணவ சண்டை அந்த மாரிலாம் இப்ப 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 எதுவும் கிடையாது.
இப்ப எதுவுமே
இதுதான் இந்துக்களுக்கும் தமிழ் தமிழ் த தமிழர்கள் தான் வந்து என்ன சொல்றது? இதுல இருந்து இந்துக்கள்லயே மிக முக்கியமானவர்கள் அப்படின்னு அடிச்சு சொல்லலாம்.
முக்கியமானவர்கள். தமிழர்கள் தான்.
தமிழர்கள் தான்.
ஆனா இந்துக்கள் அப்படின்னு சொன்னா தமிழர்களும் அதுல அடங்குனவங்க. அடக்கி உள்ள சேர்த்துட்டாங்க.
ஆமா, ஆமா.
அவ்வளவுதான். ஆனா தமிழர்களோட பண்பாடு எல்லாமே வேற. தமிழர்கள் பழங்குடியினர் யாருமே நம்ம பிற்காலத்துல இருந்தவங்க யாருமே இந்துக்கள்னு அழைக்கப்படவே இல்ல.
நான் தான் சொல்றேன்ல, எந்த கல்வெட்டுலயுமே இல்ல. எந்த கோயில் கல்வெட்டுலயுமே இந்துன்ற பேர் இல்ல.
திரு திருக்குறள் தானே?
திருக்குறள்ல இந்துன்ற பேர் சுத்தமே வரவே வராது. ஒரே ஒரு வார்த்தை மட்டும் வரும். தெய்வத்தால் ஆகாதெனின். அந்த அத வச்சு சொல்லுவாங்க. தெய்வத்தால் ஆகாதெனின் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும்னு சொல்லுவாங்க.
ம்.
இந்த தெய்வம்னு அந்த பேர் வந்திருக்கிறனால உடனே வந்து நெறைய பேர் சொல்லுவாங்க. அப்ப இவரு வந்து திருவள்ளுவரே இந்து தான் அப்படின்னுவாங்க.
ம்.
ஆனா உண்மையான திருவள்ளுவர் மூன் ஃபேஸ் எப்படி இருக்கும்? அவர் எப்படி இருப்பாரு? இப்ப இருக்க தோற்றம் வந்து கலைஞர் ஆடிய ஆட்சி காலத்துல அவங்க ஒரு கற்பனையில கொண்டு வந்தது தான் திருவள்ளுவர்.
உருவாக்குனது. ம்.
அது ஒரு முகலாய மன்னரோட தல தான் அது.
ஆ, ஆ.
திருவள்ளுவர். அவரு எப்படி இருப்பாரு? எங்க பிறந்தாரு? மயிலாப்பூர்ல பிறந்தாரு அப்படிம்பாங்க.
ம்.
மயிலாப்பூர்ல தான் பிறக்கணுமா அறிவாளிக பூரா. ஏன்னா அங்க தான் ஐயர் அதிகமா இருக்காங்க.
<laughs> அ.
அறிவாளிகள்லாம் மயிலாப்பூர்ல தான் பிறக்கணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
மயிலாப்பூர்ல பிறந்தாருன்னுவாங்க, வாசுகின்னு ஒய்ஃப் இருந்துச்சுன்னுவாங்க.
ம்.
நீ மூஞ்சி எப்படி இருந்துச்சுன்னே தெரியாது. அப்ப நீ ஒய்ஃப் பேர் எப்புட்றா கண்டுபிடிச்சீங்கன்னு கேட்டா, அது நான் ஆம் கேள்விக்குறி இல்ல.
கேள்விக்குறி தான்.
இது காமெடியா தான் இருக்கு.
காமெடி. <laughs>
குழந்தை குட்டி இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க சொல்லுவாங்க.
ம்.
ஆ அவர் எழுதுன நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரம், ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் இன்னைக்கும் உலகத்துல உலகத்துல இருக்க எல்லா மொழிகள்லயுமே சொல்லலாம்.
ம்.
எல்லா மொழியிலும் மொழிபெயர்க்கப்பட்டு உலக பொதுமறை நூலா இருக்கு. அதுல கூட எங்கேயுமே இந்துன்ற பேரு அவர் யூஸ் பண்ணவே இல்ல.
ம்.
இதுல இருந்து தென்னந்தெளிவா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது அவ்வளவுதான். இந்து அப்படிங்கிறது வந்து யாராலையும் உருவாக்கப்படல.
உருவாக்கப்படல.
பேர் வச்சுட்டாங்க. அப்பப்போ அந்த சர்க்கார் அது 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 வெள்ளைக்காரனா இருக்கட்டும், இல்ல அதுக்கடுத்து நம்ம நம்மளுடைய கவர்மெண்ட் இவங்க வச்சு அழைச்சிக்கிட்டது தான் பேர்.
ம். இந்தியாவுல கிறிஸ்டியன்ஸ், முஸ்லிம்ஸ் இவங்கள தவிர மத்த இருக்கிறவங்க எல்லாருமே என்ன மதம்னு அழைக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒட்டு மொத்தமா உருவாக்கப்பட்ட ஒரு வார்த்தை தான் இந்து.
இந்து ஆமா. எக்ஸெப்ட் அந்த பௌத்தம்.
ம்.
பௌத்தம் புத்த மதம் வந்து ஆமா அவங்களுக்கு அவங்களும் ஒரு தனியா இருக்காங்க.
ஆமா.
அவங்களாம் அவங்களோட இது ஹிஸ்டரிய பத்தி பேசணும்னா அது போய் போய் போய்க்கிட்டே இருக்கும்.
அது வேற. ம். இல்ல இப்படி உருவாக்கப்பட்டது தான் இந்து.
இந்து.
ம். இதுக்கும் தமிழருக்கும் மத்த யாருமே இத உருவாக்கப்பட்ட படவே இல்லை.
எந்த ஒரு யாருமே சொந்தம் கொண்டாட யாருமே சொந்தம் கொண்டாட முடியாது.
எந்த ஒரு இதுக்குமே இது சொந்தப்பட முடியாது. ம்.
இதுதான். நீங்க கேட்ட கேள்விக்கு உண்டான பதில் இதுதான்.
இந்துன்ற பேரோட விரிவாக்கம் இதான்.
இந்து மதம் எப்படி தோன்றுச்சு? யாரால தோன்றுச்சு? அப்படின்னா அதுக்கு விடையே கிடையாது. யாருமே அத வளர்க்கல.
ம்.
யாருமே அது இது எல்லாம் இந்துன்னு சொல்லி யாரும் கொண்டு போல.
ம்.
இந்து இந்து is a religion.
ம்.
ஒரு மதம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு டேக் ஓவர் பண்ணிட்டாங்க. அறிவிச்சுட்டாங்க.
ம்.
அவ்வளவுதான்.
ஓகே. ஓகே மக்களே! சரிங்களா? அடுத்தடுத்து நம்ம வீடியோவுல நம்ம சேனல்ல இந்த மாரி வீடியோக்கள் தான் அதிகமா நம்ம போடுவோம். சரிங்களா? ஏ நம்ம பிற்காலத்துல எப்படி எப்படி வாழ்ந்தோம்? எப்படி எப்படி வந்தோம்? எந்தெந்த வார்த்தைகள வச்சு நம்மள வந்து இப்ப வந்து குறிப்பிட்டு இதத்தான் நீங்க அப்படின்னு சொல்லி சொல்லி நம்மள வந்து மாத்த பாக்குறாங்க. இந்த மாரி நெறைய விஷயங்கள் இருக்கு. அடுத்தடுத்து நம்ம வீடியோல எந்த மாரி டாபிக் பத்தி நம்ம பேசப் போறோம். நம்ம வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இன்னும் தெளிவாவே பேசுவோம்.
லைக் பண்ணுங்க.
இல்ல எல்லா எல்லா மதத்த பத்தியும் பேசுவோம்.
தெளிவாவே நாங்க சொல்லுவோம். நெறைய விஷயங்கள் நாங்க என்ன நெறைய விஷயத்துல நாங்க உள்ள போய் நெறைய ஆராய்ச்சி பண்ணி தான் இதெல்லாம் நாங்க பேசுறோம். நாங்களா எதுவுமே நாங்களா சொந்தமா கற்பனையில வச்சு நாங்க பேசுறோம் அப்படிலாம் நெனச்சுக்காதீங்க. உங்களுக்கு இதுல முரண்பாடு இருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. சரிங்களா? அடுத்தடுத்து வீடியோ வேணும் அப்படின்னு சொன்னாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேங்களா?